ஹாய், நான் மேகலா. சனிக்கிழமையில் பிறந்தவர்கள் சனி பகவானின் ஆசீர்வாதத்தை பெற்றவங்க. இவங்களோட ஏற்ற நிறம் கருப்பு இல்லைன்னா நேவி ப்ளூ. இந்த ரெண்டையும் கர்ச்சிப்பாவோ இல்லை ட்ரெஸ்ஸாவோ போட்டுக்கலாம் அடிக்கடி. இவங்களுக்கு உகந்த நாட்கள் புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை. சனி பகவான் நீதியின் அதிபதி. இந்த சனிக்கிழமையில் பிறந்தவங்க ஏழை எளியவர்களுக்கு உதவுறதுக்கு ரொம்ப விரும்புவாங்க. திறமையானவங்க, உள்முக சிந்தனை உடையவங்க. இவங்க கூட யாருனாலுமே சகஜமாக பழகணும்னு விரும்புவாங்க. இவங்க பழகுறதுக்கும் அற்புதமான மனிதராக இருப்பாங்க. இவங்க எந்த ஒரு விஷயத்துலையும் உறுதியாக இருப்பாங்க. இவங்கக்கிட்ட ஒரு விஷயத்துக்கு அணுகுனா அதை ஒழுக்கமாக நேர்மையாக நம்மளுக்கு உதவுவாங்க. இந்த சனிக்கிழமை பிறந்தவங்க யார் சொன்னாலுமே கேட்க மாட்டாங்க. ஆனால் அவங்க செய்கிற தப்பில் இருந்து அவங்க தப்பை திருத்தி வாழுவாங்க. இவர் அமைதியானவரும் கூட, பொறுமைசாலியும் கூட. இவங்க கோவப்படுறது அரிது. ஆனால் கோவப்பட்டால் அவங்கள சமாதானப்படுத்துறது ரொம்ப கஷ்டம். இவங்க இயற்கையை ரொம்ப ரசிக்கக்கூடியவங்க. பயணம் செய்கிறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. இவங்க புத்தக அறிவை விட நடைமுறை அனுபவத்தை மதிக்கிறவங்க. இது எல்லாமே சனிக்கிழமை பிறந்தவங்களோட குணநலன்கள். Thank you.